கரூர் மாவட்டத்தில் நிகழ்ந்த துயரச் சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் மனதையும் உலுக்கியது நம் அனைவரையும் பெரும் அதிர்ச்சிக்கும் சோகத்திற்கும் உள்ளாக்கியது இறந்து போனவர்களுக்கு ஆழ்ந்த அஞ்சலியை நான் செலுத்துகிறேன் உறவுகளை இழந்தவர்கள் அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தமிழக வெற்றி கழக கட்சியினுடைய தலைவர் அவருடைய அரசியல் நிகழ்ச்சி நடைபெற்றது அந்த கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் இதற்கான அனுமதியை கோரி பல்வேறு இடங்களில் அவர் அனுமதி கோரிய இடங்களில் போக்குவரத்து நெரிசல் இருக்கும் என்பதாலும் பொதுமக்களுக்கு தொல்லை ஏற்படும் என்பதாலும் பாதுகாப்பு காரணங்களாலும் அனுமதி வழங்கவில்லை இருபத்தஞ்சி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை லைட் ஹவுஸ்கானர் அல்லது உடவர் சந்தை பகுதியில் கூட்டம் நடத்த அனுமதி கோரிய மனுவுக்கும் கூட்ட அளவு மதிப்பீடு மற்றும் பாதுகாப்பு காரணங்களால் அனுமதி வழங்க அனுமதி அனுமதி வழங்க இயலவில்லை பிறகு இருபத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அக்கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வேலுச்சாமிபுரத்தில் இருபத்தேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்த அனுமதி கோரின அவர் கொடுத்த மனு ஏற்கப்பட்டு பதினோரு நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கப்பட்டது கரூர் நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு அரசின் காவல்துறையினர் சார்பாக கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன